Hi viewers, welcome to Dhinasevai. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பெரம்பலூர் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள பணிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலம் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்ய விண்ணப்பங்கள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ அலுவலர், மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு போஸ்ட்டு போடுறாங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். இதுக்கு ம சம்பளம் வந்து அறுபதாயிரம் ரூபாய் தொகுப்பூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பதவி வந்து பார்த்திங்கன்னா ஆய்வக உதவியாளர். இது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும், நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயதுக்குள்ளார இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு மாத ஊதியம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வழ வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பணியிடங்களுக்கு வந்து நிபந்தனைகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவி மு முற்றிலும் வந்து தற்காலிகமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தேசிய சுகாதார இயக்கத்தின் மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் கீழே இப்பணியானது நியமிக்கப்படும் அப்படின்னும், இதற்கு வந்து பதினோரு மாதங்களுக்கு ஒரு முறை மதிப்பீடு செய்யப்படும், அதாவது அப்ரைசல் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த செயல்திறன் மதிப்பீட்டில் குறைபாடு கண்டறியப்பட்டால் தேசிய சுகாதார இயக்கத்தின் விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. பணியில் சேருவதற்கான மேற்கண்ட நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு பாண்ட் எழுதி தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவ தேர்வாணையம் மூலம் பணி நிரப்பப்படும் போது பணி ஆணை ரத்து செய்யப்படும். அதாவது இந்த பதவிக்கு எம்ஆர்பி மூலமாக செலக்ட் பண்ணாங்கன்னா அப்போ வந்து இந்த போஸ்ட் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் டாட் என்ஐசி டாட் இன்கிற வெப்சைட்டில் போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்டுங்கிற பேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான விண்ணப்பங்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு இதற்கான விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து நீங்கள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்கு முன்னால் விண்ணப்பங்கள் வந்து போய் சேர்ந்துடணும் அப்படின்னு மாவட்ட நலவாழ்வு சங்க அலுவலர் வந்து தெரிவிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸருக்கு அப்ளிகேஷன் வந்து இந்த ஃபார்மேட் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோட்டோவை இந்த இடத்துல ஒட்டிருங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் பெயர், தந்தையின் பெயர், பிறந்த தேதி, ஏஜ் மற்றும் வயது, கல்வி தகுதி, தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தர முகவரி, ஆதார் எண் வந்து கேட்டிருக்காங்க. கைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் இந்த இடத்துல போட்டுருங்க. இமெயில் ஐடி இருந்துச்சுன்னா இமெயில் ஐடியை கொடுத்துட்டு இவங்க கேட்டிருக்கிற இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஃபோட்டோ காப்பி வந்து நீங்கள் வச்சு உங்களுடைய கையெழுத்து மற்றும் மற்றும் பிளேஸ் டேட் கொடுத்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐந்து மணிக்குள்ளார போய் சேர்த்துடணும். லேப் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தான் சேம் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாரி வரும். அவங்க கேட்டிருக்கிற trans T C, community certificate, nativity certificate, Aadhaar card certificate இருந்துச்சுன்னா அதையும் வந்து ஃபோட்டோ காப்பி அட்டாச் பண்ணியிருக்கணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சேர்த்துடணும். இந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ பெரம்பலூர் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு தகுதியான நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதியதொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.